ஆண்டவரும் இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய விலையேறப்பட்ட நாமத்தினாலே மதில்களை உடைக்கும் 21 நாட்கள் உபவாச ஜெபத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஊழியக்காரன் அடிமை இயேசுவின் நாமத்தில் உங்களுடைய அன்போடு கூட உங்களை அழைக்கிறேன். கர்த்தர் இந்த 21 நாட்கள் பெதஸ்தாவின் அப்போஸ்தலிக் திருச்சபையினுடைய அனைத்து பிள்ளைகளும் 21 நாட்கள் நாம் ஜெபிக்கின்ற போது ஆவியானவர் மகிமைப்படுத்துகிற வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். நான் தேவ சமூகத்தில் இந்த உபவாசத்திற்காக நான் காத்திருக்கிற போது ஆவியானவர் மதில்களை உடைக்கும் உபவாச ஜெபத்தை ஏறெடுக்கும்படி அடிமையும் திருச்சபையின் மக்களையும் ஊழியம் செய்கின்ற பிள்ளைகளையும் அவர் ஏவினபடினால் இன்றையிலிருந்து கர்த்தர் நாம் 21 நாட்கள் நாம் உபவாசித்து நாம் ஜெபிக்கிறதுக்கு போகிறோம். கர்த்தர் இந்த ஜெபத்தின் வாயிலாக அநேக காரியங்களை ஆண்டவர் நம்முடைய வாழ்வில் செய்யும்படியாக, எதெல்லாம் நம்முடைய வாழ்விலும் வாழ்க்கையிலும் ஊழியத்திலும் மதில்களை போன்று நமக்கு தடையாக இருக்கிறதோ அந்த தடைகளை ஆண்டவர் உடைத்தெறியும்படி புதிய ஆண்டுக்குள் பிரவேசிக்கிற போது கர்த்தர் எல்லாவற்றையும் மதில்களை உடைத்து நாம் கடந்து செல்லக்கூடிய மக்களாய் கர்த்தர் வைக்க கர்த்தர் கிருபையுள்ள தேவனாக இருக்கிறார். இந்த அதிகாலை வேளை கூட என்னோடு கூட திருச்சபையில் அமர்ந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளையும் இணையதளத்தின் வாயிலாக பார்த்து தன் இல்லங்களிலிருந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் இயேசுவின் நாமத்தில் நாம் ஒருமுகப்படுவோம். கர்த்தரை நோக்கி பார்ப்போம். கர்த்தர் தாமே நம்மை நடத்த வல்லமைக்கிறார். என்னோடு கூட சேர்ந்து ஆவியானவரை நாம் உயர்த்தி மகிமைப்படுத்தி நாம் ஜெபத்துக்குள்ளாய் வார்த்தைக்குள்ளாய் நாம் கடந்து செல்லலாமா? என்னோடு கூட கர்த்தருடைய பிள்ளைகள் இருந்த இடத்திலிருந்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். கர்த்தர் நீங்களும் ஜெபத்தை துதிகளிலே கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களையும் கர்த்தர் நடத்துவாராக. ஆமென், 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 ஆமென். எஜமானனே, என் இயேசு ராஜனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே.
எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே, அப்பாவும் சந்நிதியில்தான். ஆமென்.
அகமகிழ்ந்து களி கூறுவே.
பாடுவோம். என்னோடு கூட சேர்ந்து கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுங்க. அப்பா, உன் சமூகத்திலிருந்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீங்க ஜெபங்களுக்கு பதில் கொடுங்கப்பா. எங்களுக்கு மதில் போன்ற பிரச்சனைகள், மதில் போன்ற போராட்டங்களை ஆண்டவரே உடைக்க ஆண்டவரே கிருபை செய்யுங்கப்பா. ஆமென். மகிழ்ந்து களி கூறுவே, எப்போது உம்மை காண்பே, எப்போது உம்மை காண்பே.
நான்
ஏங்குதையா ஏன் இதயம், ஏங்குதையா ஏன் இதயம்.
எஜமானனே,
எஜமானனே, என் இயேசு ராஜனே, உயிர் வாழும் நாட்களெல்லாம் ஓடி ஓடி உழைத்திடுவே. எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளும் சொல்லுங்க, இதை காலவிலே சொல்லுங்க, ஆண்டவரே நான் உயிர் வாழும் நாட்களெல்லாம் ஓடி ஓடி உமக்கா உழைக்கணும் ஆண்டவரே, உன் நாமத்தை அறிவிக்கணும் ஆண்டவரே, உன் சமூகத்திலே காத்திருக்கணும் ஆண்டவரே, உன் பாதத்திலே பணிந்திருக்கணும் ஆண்டவரே.
உயிர் வாழும்
ஆண்டவரே, உம்மை துதிக்கும்படியான, ஜெபிக்கும்படியான, உயர்த்தும்படியான ஒரு கிருபை எனக்கு கொடுங்கப்பா, ஒரு தயவை எனக்கு கொடுங்கப்பான்னு சொல்லி இந்த காலவிலே கர்த்தருடைய பிள்ளை கேட்பீங்களா?
ஓடி ஓடி
உழைத்திடுவேன் உயிர் வாழும் நாட்களெல்லாம், ஓடி ஓடி உழைத்திடுவேன். அழைத்தீரே உம் சேவைக்கு,
என்னை அழைத்தீரே உம் சேவைக்கு, அதை நான் மறப்பேனோ, அதை நான் மறப்பேனோ. எஜமானனே,
என் இயேசு ராஜனே, நம்மெல்லாம் ஏக்கமெல்லாம்
எண்ணமெல்லாம் உம் சித்தம்
செய்வதுதான். எல்லா கர்த்தருடைய பிள்ளைகள் அந்த வேலையில கால வேலையில சொல்லுங்க, ஆண்டவரே இது 21 ஜபத்துல, அந்த மதில்கள் உடைக்கும் ஜபத்துல ஆண்டவரே உம்முடைய சித்தத்தையும் ஆண்டவரே உம்முடைய எண்ணத்தையும் உம்முடைய நோக்கத்தையும் செய்கிற பிள்ளைகளாய் எங்களை மாற்றுங்கப்பா.
என் எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. என் எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே.
உம்முடைய பாதத்திலே காத்திருக்கிற பிள்ளைகளாக எங்களை மாத்துங்கப்பா. உன் முகத்தை தேடுகிற பிள்ளைகளாக எங்களை மாற்றுங்கப்பா. இதுதானே எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே.
எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம்
எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே, எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம்.
எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே.
ஓ மேன், ஓரா ஷப ரபத்துரபா. ஆமாண்டவரே, கர்த்தருடைய பிள்ளை காலவேளையில ஆமென் சமூகத்திலிருந்து கர்த்தரை மகிமைப்படுத்துங்க.
என் எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே.
ஆமென். கர்த்தரை அந்நிய பாஷைகளினால கர்த்தரை மகிமைப்படு செய்வதுதானே.
என் எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே.
எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. அப்பா உன் சந்நிதியில்தான் அகமகிழ்ந்து களி கூறுவே.
அப்பாவும் சந்நிதியில்தான் அகமகிழ்ந்து களி கூறுவே.
ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகள் சமூகத்தில் துதிங்க. ஆமென். கூறுவே. இன்னொரு முறை once upon a time.
என் அப்பாவும் சந்நிதியில்தான் அகமகிழ்ந்து களி கூறுவே.
பாவு சந்நிதியில் தான். ஆமாண்டரே, மகிழ்ந்து களி கூறுவே. அப்பா உன் சந்நிதியில் தான் அகமகிழ்ந்து களி கூறுவே.
அப்பாவும் சந்நிதியில்தான் அகமகிழ்ந்து களி கூறுவே.
எப்போது உம்மை காண்பேன், எப்போது உம்மை காண்பேன்.
எப்போது உம்மை காண்பே, நான் எப்போது உம்மை காண்பே, நான் எப்போது உம்மை காண்பே, நான் எப்போது உம்மை காண்பே.
சொல்லுங்க ஜெபத்தில், ஆண்டவரே உம்மை நான் பார்க்கிற ஆண்டவரே, உங்க சமூகத்தில் உம்மை பார்க்கிற ஆண்டவரே, நான் துதிக்கும் போது உம்மை பார்க்கிற ஆண்டவரே. ஆமென். ஹalleluya. ரிஷேக ரபத்துனப. ஆமென். ஹalleluya. காண்பே ஏங்குதையா ஏன் இதயம்,
ஏங்குதையா என் இதயம், ஏங்குதையா என் இதயம்.
ஏங்குதையா ஏன் இதயம், எஜமானனே என் இயேசு ராஜனே, எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே.
எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. என் எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே.
கர்த்தருடைய பிள்ளைகள் சமூக துதிக்கிற போது, கர்த்தரை மகிமைப்படுத்துகிற போது, தேவன் சமூகத்தில் கடந்து வந்து உன்னை கர்த்தர் பலப்படுத்தக்கூடிய தேவனாய், உன்னை அபிஷேகிக்கிற தேவனாய், உன்னை கர்த்தர் புதுப்பிக்கிற தேவனாய், உன்னை கர்த்தர் மறுமறுக்கப்படுத்த செய்கிற தேவனாய் உன் மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறார்.
என் எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே.
ஆமென். ஹல்லேலூயா. எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே.
எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே.
எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே.
எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. என் எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே.
எல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. கர்த்தருக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த 21 நாட்கள் மதில்கள் உடைக்கும் உபவாச ஜெபத்தில் இந்த முதல் நாளில் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஆவியானவர் இந்த முதல் நாள் உங்களுக்காக கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமுள்ள ஒரு வாக்குத்தத்தம் ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புத்தகம் 49ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். இப்படியாய் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், இதோ என் உள்ளங்கையில் உன்னை வரைந்து வைத்திருக்கிறேன், உன் மதில்கள். கர்த்தருக்கு அன்பானது அநேக பிள்ளைகள் ஆண்டின் இறுதிக்குள் நாம் வந்திருக்கிறபடினால் அநேக காரியங்களுக்காக ஆண்டிலிருந்து தூக்கி நம் இன்றைக்கு இந்த 10ஆம் மாதங்களில் கூட, இன்றைக்கு இந்த 20ஆம் தேதியிலே கூட இந்த உபவாச நாட்களில் அநேக ஆசீர்வாதங்களுக்காய் நாம் தொடர்ந்து குடும்ப தேவைகளுக்காக, நெருக்கங்களுக்காக,
ஆமென்.
உயர்வுகளுக்காக,
ஸ்தோத்திரம்,
சரீர பலவீனங்களில் பலன் பெருகும்படியாக
ஸ்தோத்திரம். ஆமென்.
நாம் கண்ணீர் விட்டு நாம் அழுது கொண்டிருக்கிறோம்.
ஆமென். ஸ்தோத்திரம்,
விரோதமாய் அவர்களை உயர்த்தக்கூடாதபடிக்கு, அவர்களை ஆசீர்வதிக்க கூடாதபடிக்கு, அவர்கள் கனப்படுத்தக்கூடாதபடிக்கு, அவர்கள் மகிமைப்படுத்தக்கூடாதபடிக்கு
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்,
ஒரு மதில் போன்ற ஒரு தடை காணப்பட்டு கொண்டிருந்தது.
ஸ்தோத்திரம். ஆமென்.
அந்த மதில்கள் எப்போது விழுந்து போகும்?
Amen.
அந்த மதில்கள் எப்பொழுது இடிந்து போகும்?
Amen.
அந்த மதில்கள் எப்போது உடைந்து போகும்?
Amen.
அந்த இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து, யாக்கோபின் சந்ததியாரை பார்த்து,
ஸ்தோத்திரம்.
அன்றைக்கு ஏசாயா தீர்க்கதரிசியின் வாயிலிருந்து புறப்பட்ட ரேமா என்கிற ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தை, நிறைவேறக்கூடிய வார்த்தை, நடக்கக்கூடிய வார்த்தை.
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம். ஆமென்.
அந்த வார்த்தையை கர்த்தர் இந்த ஜனங்களுக்கு சொல்லி கர்த்தர் பலப்படுத்தின ஆண்டவர் இன்றைக்கு கூட உன்னுடைய வாழ்விலே கூட மதிலை போன்று அநேக இன்றைக்கு எந்தெந்த பிள்ளைகள் ஆண்டவரே ஆண்டுகள் என் வாழ்விலே, வாழ்க்கையிலே, ஊழியத்திலே, குடும்பத்திலே ஒரு மதிலை போல ஒரு காரியங்கள் தடையாக இருக்கிறதப்பா.
ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென்.
எவ்வளவோ முயற்சி செய்தேன், எவ்வளவோ முயற்சி செய்தேன், என்னால் ஒன்றும் பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்று சொல்லி கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிற அன்பின் சகோதரிய சகோதரியே, அன்பின் தேவனுடைய பிள்ளைய, உன்னை நோக்கி இந்த 21 நாட்கள் மதில்கள் உடைக்கும் உபவாச ஜெபத்தின் இந்த முதல் நாளிலே என் ஆவியானவர் சொல்லுகிறார், ஏசாயா கர்த்தர் கண்பம்புள்ள 49 நீங்கள் 15 16 நீங்கள் தொடர்ந்து வாசித்து பார்க்கிற போது ஆண்டவர் அழகாக சொல்லுகிறார்.
ஹல்லேலூயா. இதோ 16 வசனம். இதோ
என்ன சொல்ல தெரியுமா?
ஸ்திரீயானவள்
கர்த்தருக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைய, ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைகள் இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ?
தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலோ நான் உன்னை
அவர்கள் மறந்தாலோ நான் உன்னை மறப்பதில்லை.
ஆமென்.
ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா?
இதோ
இதோ என் உள்ளங்கையில உன்னை வரைந்து வைத்திருக்கிற.
என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன். ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன்னை உள்ளங்கையிலே என் ஆவி வரைந்து வைத்திருக்கிற மகளே, உன் மதில்கள் எப்பொழுதும் என் முன்னே இருக்கிறது.
ஹல்லேலூயா. என் முன் இருக்கிறது. ஆமென்.
ஆண்டவர் என்ன சொல்ல தெரியுமா? அந்த மதில்களை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன்.
இயேசுவின் இரத்தம் ஜெயம்.
உனக்கு விரோதமாய், குடும்பத்துக்கு விரோதமாய், ஊழியங்களுக்கு விரோதமாய், வேலை ஸ்தலங்களுக்கு விரோதமாய், சரங்களுக்கு விரோதமாய், அனைத்து காரியங்களுக்கு விரோதமாய் எழுப்பிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மதில்களை, பிரச்சனையின் போராட்டங்களை, ஆமா, எனக்கு முன்பாக இருக்கிறது மகளே, எனக்கு முன்பாக இருக்கவல்ல.
அந்த மதில்களை உன் உள்ளங்கையிலே நான் வரைந்திருக்கிறபடினால், கர்த்தர் சொன்ன வார்த்தையின் வாக்குகளை மாறாதவன் உன்னை மறவாதபடி இருக்கிறபடினால், அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொன்னது போல அந்த மதில்களை உடைத்து நான் உன்னை கர்த்தர் தாமே மறவாதபடி உன்னை வாக்குத்தத்தம் நடத்துவேன் என்று சொல்லியிருக்கிறார்.
Amen. ஸ்தோத்திரம். நான். ஆமென்.
இன்றைக்கு ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படி உன்னுடைய மதில் போன்ற பிரச்சனைகள் ஆண்டவருடைய கரத்துக்குள் இருக்கிறபடினால் அவைகள் ஆண்டவர் இந்த முதல் நாளில் உடைத்து போட்டு உன் மதிலை போல உன்னை பலவீனப்படுத்துகிற, வேதனைப்படுத்த, கண்ணீர் வடித்துக் கொண்ட எப்படிப்பட்ட மதிலாயிருந்தாலும் ஆண்டவர் கரங்களில் செல்கிறபடினால் அவைகளை தேவன் உடைத்து போட்டு அவளை நிரூப உனக்கு மறவாதபடி உனக்கு ஜெயத்தை கொடுத்து உன்னை கர்த்தர் உன்னை நடத்துவாராக.
ஸ்தோத்திரம். ஆமென்.
ஆமாண்டவரே, நீர் என் பிள்ளைகளுக்கு சொன்ன வார்த்தையின்படி இன்றைக்கு ஆண்டவர் அந்த மதில்கள் போன்ற பிரச்சனைகளுடைய கைகளில் ஆண்டவரே கர்த்தர் உமக்கு முன்பாக இருக்கிறபடினால் அவரை கர்த்தர் அகற்றி போட்டு உள்ளங்களை வரைந்து மறவாதபடி என் ஆண்டவர் பிள்ளைகளை உயர்த்தி இந்த முதல் நாள் ஜெபிக்க ஆரம்பிக்கிற போது எல்லா மதில்கள் போன்ற காரியங்களை தேவன் உடைத்து ஒவ்வொரு நாளும் இந்த 21 நாட்களுக்குள் இந்த அற்புதம், அதிசயத்தை, மகத்துவத்தையும் என் பிள்ளைகளை இன்று கண்ணார கண்டு கர்த்தாவே உன் நாமத்தை மகிமைப்படுத்த வச்சோம்.
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன், உம்மை ஆசீர்வதிக்கிறேன்.
ஆமென்.
தொடர்ந்து ஜெபத்தில் காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தர் நடத்த இந்த நாள் துவங்கி கர்த்தாவே ஒருவேளை உணவுகளை தவிர்த்து உபவாசித்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தாவே உம்முடைய கிருபைக்கரம் இறங்கட்டும்.
ஸ்தோத்திரம்.
ஜெபத்துக்கு எந்த தடைகள் வராதபடி பதில் போடுகளை நீக்கி போட்டு கர்த்தாவே உற்சாகமாய் ஜெபிக்க காத்திருக்க சமூகத்தை துதிக்க மகிமைப்படுத்த கர்த்தர் கிருபை செய்யும். ஒவ்வொரு பிள்ளைகளும் முகங்களை பிரகாசிக்க பண்ணும். இயேசுவின் நாமத்தை ஜெபித்த நல்ல பிதாவே, ஆமென், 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 ஆமென். God bless you, sister. கர்த்தர் ஆசீர்வதி.